ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவாசனம். இன்று டிசம்பர் 18ஆம் தேதி சதுர்த்தி நாள். இந்த சதுர்த்தி நாட்களில் இன்று இரவு நீங்கள் தூங்கும்போது இந்த ஒரு பொருளை மட்டும் எப்படியாவது மறக்காமல் எடுத்து உங்களுடைய தலைவாணிக்கு அடியில நீங்க வச்சுட்டு தூங்குங்க. இந்த சதுர்த்தி நாட்கள்ல இந்த ஒரு பொருளை நீங்க தலைவாணிக்கு அடியில வச்சு தூங்குவது மூலியமா உங்களுடைய வீட்டுல ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுமையான தீர்வு என்பது இதன் மூலியமா கிடைக்கும். இவ்வளவு நாட்கள் இவ்வளவு காலங்கள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விதமான தொடர்ச்சியா துன்பங்கள் என்பது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. முழுக்க முழுக்க சொல்ல போனா உங்க வாழ்க்கையில நீங்க எந்தெந்த விஷயத்துல நினைச்சு அதிகம் பயந்தீங்களோ கவலைப்பட்டீங்களோன்னு எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நடக்கவே கூடாதுன்னு நினைச்சது எல்லாமே நடந்துருச்சு. அதுல இருந்து வெளியே வரணும், எப்படியாவது இதுல இருந்து முற்றிலுமான தீர்வு கிடைக்கணும்னு நீங்களும் அந்த கடவுளை தினமும் வேண்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அதற்கான எந்த ஒரு மாற்றங்களும் நன்மைகளும் நடந்ததே கிடையாது. நீங்க ஒண்ணு நினைக்க உங்களுடைய வாழ்க்கையில ஒண்ணு நடக்க அப்படின்றத போலதான் இப்போ வரைக்கும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான இடங்களுக்கு சென்று துன்பப்பட்டிருக்கீங்க. தீர்வே இல்லாத ஒரு இடத்துல நீங்க மாட்டிக்கிறது போலதான் உங்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சொல்றாங்க, முழுக்க முழுக்க இவர் உங்களுடைய வாழ்க்கையில எந்த எதுலலாம் நீங்க கவலைப்பட்டு வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அது எல்லாத்துலேருந்தும் உங்களுக்கான தீர்வு மாற்றங்கள் என்பது கிடைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில எதை இழந்துட்டேன்னு வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாமே தீரப்போகுது. அதற்கு நீங்க இந்த சதுர்த்தி நாட்கள்ல இந்த ஒரு பரிகாரத்தை கட்டாயமா செய்யணும். சதுர்த்தி நாள்னா என்னப்பா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்கன்னா, சதுர்த்தி நாள் விநாயகர் பெருமான வழிபடக்கூடிய ரொம்ப சிறப்பான நாள். முக்கியமா இந்த சதுர்த்தி நாள் என்பது மார்கழி மாதத்துல வந்திருப்பதுங்கிறது ரொம்பவே விசேஷமானதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சதுர்த்தி நாட்கள்ல நீங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து மறந்துடாம உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய தலவாணி கடையில நீங்க வச்சு தூங்குவது மூலியமா நாளை காலை விடியும் பொழுதே உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே சாதகமாகவே மாற ஆரம்பிச்சு விடும். இது நாள் வரைக்கும் நீங்க பார்த்ததை விட உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நன்மைகள் என்பது நடக்கும்ன்றது உறுதியாகவே தெரியுதுங்க. அதனாலவாவது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த கண்டிப்பா நீங்க செஞ்சு பார்க்கணும். இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். இதை செய்வதற்கு கடினமோ இல்லை கஷ்டமோ பட வேண்டிய அவசியம் கிடையாது. முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த மட்டும் உங்களுடைய வீட்டுல வச்சு தலைவாணிக்குள்ள வச்சு தூங்க போறீங்க, அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. அப்படி என்ன ஒரு பொருளை தலைவாணிக்குள்ள வச்சு தூங்கணும் அப்படின்ற கேள்வி இருக்கா? நான் சொல்லக்கூடிய பொருட்கள்ல எது வேண்டுமானாலும் நீங்க தாராளமா வச்சு தூங்கலாம். இந்த ஒரு பொருள் அப்படின்றது மட்டும் ஒன்றும் சொல்ல மாட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 2-3 பொருட்கள் இருக்குங்க. இதை எதை வச்சு தூங்கினாலும் சரிங்க, உங்களுடைய வீட்டுல தெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது முழுமையாக பெற்று உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுமையான மாற்றத்தை இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி என்னன்னு கேட்குறீங்களா? அதை நான் சொல்றேன், நீங்க கேட்டு பாருங்க. முதலாவது, அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, இப்போ நீங்க உங்களுடைய தலைவாணிக்கடியில வைக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யார் யார் வைக்கலாம், எப்படி செய்யணுன்றதை பார்ப்போம். இதை முதலாவது ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். இதற்கு முன்பு சொல்லியபடிதான் இதற்கான அதாவது கட்டுப்பாடுகள் தடைகளும் இருக்கும். அதாவது இதை செய்யக்கூடிய நபர்கள் குளிச்சிருக்கணும், சுத்தபத்தமா இருக்கணும். ஆனால் அசைவ உணவு சாப்பிட்ருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இது ஒரு விஷயத்தை செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் உங்களுடைய வீட்டில் அசைவ உணவு எடுத்துக்கூடாது. தீட்டு போன்ற பிரச்சனை இருக்கும், தவிர்ப்பது சிறந்ததாக இருக்கும். இதெல்லாம் கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடிய ஒன்று தான். அதனால இந்த கட்டுப்பாடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் மட்டுமே இதை செய்ய வேண்டும். கட்டுப்பாடுகள் தவிர்க்கக்கூடியவங்க செய்யாமல் விட்டுருங்க, சரிங்களா? சரி, இப்போ நீங்க யார் இதை செய்யலாம்ன்றதை பார்த்தாச்சு. எத்தனை மணிக்கு செய்யணும்? இன்னைக்கு ராத்திரி நீங்க எத்தனை மணிக்கு படுத்தாலும் தாராளமாக செய்யலாங்க. ஒரு சிலவங்க சீக்கிரமாவே தூங்குவீங்க, ஒரு சிலவங்க தாமதமாக தான் தூங்குவீங்க. அப்படி நீங்க எத்தனை மணிக்கு தூங்கினாலும் தாராளமாக இப்படிப்பட்ட விஷயத்தை எடுத்து உங்களுடைய தலைவாணிக்கடியில வச்சு தூங்கலாம். நிச்சயமா இந்த ஒரு பொருளை நீங்க தலைவாணிக்கடியில எடுத்து வச்சு தூங்குறதுங்கிறது முழுக்க முழுக்க சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவே இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எடுத்து வச்சு தூங்கணுன்றதை பார்க்கலாமா? முதலாவதாக அருகம்புல்லுங்க. இந்த அருகம்புல் என்பது விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப இஷ்டப்பட்ட ஒரு பொருள். இந்த அருகம்புல்லை வீட்டுக்கு கொண்டு வருவது அதுவும் சரியா இந்த சதுர்த்தி நாட்கள் அப்படின்றது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. எவ்வளவு பெரிய தீமைகள் கெட்ட விஷயங்கள் உங்களை சுத்தி இருந்தாலும் இந்த அருகம்புல் உங்களுடைய வீட்டுக்கு வருது அப்படின்னாலே வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க எத்தனையோ நன்மைகள் செஞ்சிருப்பீங்க யார் யாரோ ஒரு வாழ்க்கைக்கு. ஆனா அப்ப கூட ஏற்படாத நன்மைகள் சந்தோஷங்கள் என்பது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யும்போது எடுக்கும். இந்த அருகம்புல் நீங்க உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வரது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் இருப்பதற்கும் அதை இரவு நேரத்துல மறக்காம தலவாணிக்குள்ள வச்சு தூங்குங்க. எங்க ஊர் பக்கம் அருகம்புல் கிடைக்கல, உங்களோட ஊர் பக்கத்துல அருகம்புல் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, மருதாணியுடைய இலைகள் கிடைத்தாலும் நீங்க தாராளமாக உங்களுடைய வீட்டுக்கு எடுத்து வந்து அடியில வச்சு தூங்கிட்டு காலையில எழுந்தோடனே தண்ணீர்ல போட்டு நீங்க அதை தூக்கி கீழே ஊத்திடுங்க, சரிங்களா? இதை கண்டிப்பா செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன செல்வ பிரச்சனைகள்ல மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்குமான தீர்வுன்றது இது மூலியமா கிடைக்கும். இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருள்னாலதான் இதை நம்ம இந்த அளவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு முடிக்கும் போது சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் இது உங்களுக்காக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படிப்பட்ட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள்ங்கிறது இதன் மூலியமா ஏற்படுகின்ற போது இதை ஏன் நீங்க செய்யாம தவிர்க்க போறீங்க? முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்வது மூலியமா உங்க வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை இது ஏற்படுத்தி கொடுக்கும். காலங்காலமா நீங்க நிறைய இடங்களுக்கு சென்று நிறையவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வராமல் இருப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா சொல்றேங்க, இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தி நல்லதை மட்டுமே நடக்க வைக்கும். அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இது செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ நாம சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டு பொருட்களும் எது கிடைக்கலாம்னு பரவாயில்லைங்க. மூன்றாவதாக சொல்லக்கூடிய பொருள் உங்களுடைய வீட்டு பக்கத்து கடைகளில் கூட கிடைக்கும். அப்படி என்ன ஒரு பொருள் அப்படின்னு பாக்குறீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான், ஆனா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் இந்த ஒரு பொருள். இதை உங்களுடைய வீட்டுக்கு சரியா இந்த நாட்களில் கொண்டு வந்து இரவு நேரத்தில் வச்சு தூங்குவதுங்கிறது ரொம்பவே நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா இது சுக்கு.
இந்த சுக்குவை இரவு நேரங்களில் நீங்க உங்களுடைய வீட்டுல வச்சு தூங்குவது மூலியமா உங்க வாழ்க்கையில ரொம்ப காலமாக இல்ல ரொம்ப வருஷமாக கூட நடக்காமல் போன விஷயங்களா இருக்கும் பாத்தீங்களா, அது எல்லாத்தையுமே இது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க வைக்கும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் எத்தனையோ கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா வந்திருக்கும். இன்னைக்கு நடக்கும் நாளைக்கு நடக்கும் நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனா அப்பெல்லாம் நடக்காத விஷயம் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நடக்கும்னா நீங்க நம்புவீங்களா? அந்த அளவுக்கு இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த சுக்குவையாவது உங்களுடைய வீட்டுல தலைவாணிகள்ல வச்சு தூங்க வேண்டும். இப்ப சொல்லிக்கக்கூடிய பொருட்கள்ல எது உங்களுக்கு கிடைக்குதோ, எது உங்களுக்கு சௌரியமா இருக்குதோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து தலைவாணிகள் வச்சு தூங்குங்க. இதுதான் வச்சு தூங்கணுன்றது கட்டாயம் கிடையாது. இந்த ஒரு பொருள் கட்டாயமா இருக்கணுன்றது கிடையாது. உங்களால எது முடியுமோ, உங்களுக்கு எது கிடைக்குதோ அந்த ஒரு விஷயத்தை மட்டுமாவது எடுத்து வச்சு தலைவாணிகள் வச்சு தூங்கி பாருங்க. கட்டாயமா சொல்றாங்க, இது முழுக்க முழுக்க உங்க வாழ்க்கையில ஏற்பட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் இது உங்களுடைய வாழ்க்கையில தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பலனை கொடுக்கக்கூடியதாகவும் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடனும் செய்து வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நன்மைகள் இது ஏற்படுத்தி கொடுக்கும். நம்புங்கள். யாருக்கு விருப்பம் இருக்கோ இரவு நேரத்தை வச்சு தூங்குங்க. கண்டிப்பா அந்த சத்தத்தினால் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நினைச்சது போல உங்களுடைய வாழ்க்கை மாறணுன்ற போது இதை செய்வதில் எந்த ஒரு தவறும் இல்லைன்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லலாம். சரி, நம்பிக்கையோடு செய்வார்கள், நல்லது நடக்கட்டும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.